இப்ப குழந்தைகள் தப்பு பண்ணத்தான் செய்யும். தப்பு பண்ணாத குழந்தைன்னு இந்த உலகத்துல ஒரு குழந்தை உண்டா? ஒரு தகப்பனுடைய முதல் கடமை தன் குழந்தைகளுடைய தவறுகளை புரிந்து கொள்வது. குழந்தைகளுக்குன்னு ஒரு குழந்தை தனம் இருக்கும். நாம் வந்து இன்னைக்கு ஒரு அவசரமான ஒரு யுகத்துல இருக்கிறோம். அப்போ நமக்கு என்னன்னா எரிச்சல், கோபம். ஆபீஸ்ல மெமோ கொடுக்குறான், பின்ன என்ன இன்கிரிமெண்டா கொடுப்பான், அடிக்கடி மெமோ கொடுக்குறான். இது எல்லாத்தையும் வாங்கிட்டு வீட்டுக்குள்ள நுழையும் போது குழந்தை வந்து ஆப்பான்னு காலை கட்டினா எரிச்சலாக வரும். எத்தனையோ கோபம் வரும், எத்தனையோ வருத்தம் வரும். இந்த குழந்தைக்குன்னு ஒரு குழந்தைத்தனம் இருக்கும். குழந்தைக்கு குழந்தைத்தனம் இல்லைன்னா வேற யாருக்கு இருக்க முடியும்? அந்த குழந்தைக்கு இருக்கிற குழந்தைத்தனத்தை கூட இன்னைக்கு பல பெரியவங்களால சகிச்சுக்க முடியல. இப்படியே இந்த படங்கள்ல சினிமாவில் வர மாதிரி முதல் சீன் தவழ்ந்து அந்த சினிமாவில் ஒரு பாட்டு வரும். முதல் பாட்டு தொட்டில் இப்படி ஆடும், ரெண்டாவது பாட்டு இப்படி நடக்கும், மூணாவது பாட்டில் வளர்ந்துரும். அந்த மூணாவது ஸ்டான்ஸா அந்த சினிமாவில், அந்த அஞ்சாவது ஸ்டான்ஸா வரும்போது அது வாலிபனா அப்படி நடந்து வரும். இதே மாதிரி வீட்டில் வளர்ந்துட்டா பரவாயில்ல, அது வளர மாட்டேங்குது. 25 வயசு ஆகுன்னா 25 வருஷம் எடுத்துக்கிறது அது கஷ்டமா இருக்கு. அது ஒன்று ஒன்று அது என்ன இஷ்டமா, அதை பற்றி கம்ப்ளைண்ட் வருது, அதை பற்றி எத்தனையோ ரிப்போர்ட் வருது, இத்தனையும் பார்க்க வேண்டியிருக்கு. மன்னிச்சுங்கோ, ஒரு குழந்தைக்கு இருக்கிற குழந்தைத்தனத்தை நாம ஏத்துக்கல அப்படின்னா, குழந்தைக்கு இருக்கிற குழந்தைத்தனத்தை ஒத்துக்கல அப்படின்னா, நாம தகப்பனா இருக்கிறதுக்கோ தாயாரா இருக்கிறதுக்கோ லாய்க்கு இல்லைன்னு அர்த்தம். இப்ப சில பேரண்ட்ஸ் எப்படின்னு கேட்டா ரொம்ப கடுமையா இருப்பாங்க. அவங்களுக்கு வந்து உடனே ஒபே பண்ணணும், ஸ்ட்ரிக்டா டிசிப்ளினை வந்து என்ஃபோர்ஸ் பண்ணணும், சொன்னபடி கேட்கணும். என்னோட மகள், ரெண்டாவது மகள் என்கிட்ட ரொம்ப உரிமையாக பேசுவா, முதல் மகள் பேச பயப்படுவா. அவ ஒரு தடவை சொன்னேன், இது என்னம்மா வீட்டில் எல்லாம் கண்டபடி கலைஞ்சு கிடக்குது, எல்லாம் தாறுமாறாக கிடக்குது, வச்சா வச்ச இடத்துல வச்சது இருக்காதா, அது என்ன இப்படி வீட்டை வச்சிருக்கிறீங்க, வச்சா வச்ச இடத்துல இருக்கும்படியா வச்சுக்கோங்கம்மா வீட்டை அப்படின்னு. அவ சொன்னா, அப்பா நீ என்ன மியூசியம் நடத்துறியா? மியூசியத்தில் தான் வச்சா வச்சது வச்ச இடத்துல இருக்கும், ஏன்னா எல்லாம் செத்து போச்சு. அவ சொன்ன வார்த்தை பாருங்க, மியூசியத்தில் வச்சா வச்ச இடத்துல இருக்கும், எல்லாம் எல்லாம் செத்து போச்சு. ஜூல பாத்திருக்கியா, எதுவுமே அது அந்த இடத்துல இருக்காது, சுத்திக்கிட்டே இருக்கும். ஏன்னா எல்லாம் உயிரோடு இருக்கு. நாங்களாம் உயிரோடு இருக்குமா செத்து போயிட்டுமா? நான் சொன்னேன், இந்த கேள்விக்கு உனக்கு நான் என் சொத்தையே எழுதி வைக்கலாம், ஆனா இப்ப எழுத மாட்டேன், அப்புறமா எழுதுறேன். பாருங்க, அது ஒரு இன்டெலிஜென்ட் கொஸ்டின், அது நியாயம். ரொம்ப நான் டிசிப்ளின் எப்பா, எங்க அப்பா என்ன அப்படி வளர்த்தார் சார், ரொம்ப ஓவர் டிசிப்ளினாக வளர்ப்பார். ஆனால் எனக்கு எக்ஸெப்ஷன் கொடுத்தார், ஒரு பெரிய லக்கு. எங்க அண்ணன் எல்லாம் அவர் கண்டிச்ச அளவு என்னை கண்டிக்கல. அவருக்கு பிடிக்காத கலர் ஷர்ட் எங்க அண்ணன் போட முடியாது, அவருக்கு பிடிக்காதபடி மற்றவங்க அந்த ஹேர் ஸ்டைல்லாம் பண்ண முடியாது. பட் என்னை பொறுத்த வரைக்கும் கம்ப்ளீட் லிபர்ட்டி கொடுத்தார். அது என்னன்னு எனக்கு தெரியாது. என் லைஃப்பை நான் எப்படி வடிவமைச்சு கொள்ளாமல் அதுக்கு உரிமை கொடுத்தார். அதை நான் சொல்லி காட்டுவேன் எப்பாவது குழந்தைகள்கிட்ட என்னன்னு, அந்த டிசிப்ளின் அப்படிங்கிறதெல்லாம் இப்படி இருக்கணும், அப்படி இருக்கணும், அப்பா அப்படி சொல்லியிருக்கார் அப்படின்னு. அப்போ அவருடைய குழந்தைகள் சில விஷயங்கள் கேட்கும், ஏப்பா நீ குடும்பம் நடத்துறியா மிலிட்ரி நடத்துறியாப்பா? மிலிட்ரியில தான்ப்பா இவ்வளோ டிசிப்ளின்லாம் பார்க்க முடியும், இது வீடுப்பா, கொஞ்சம் ஃப்ரீடம் இருக்கணும். இப்போ அவங்க சொன்ன போது நான் அதை ஏற்றுக்கொள்ள தயாராக இருக்கிறேன், ஃப்ரீடம் இருக்கணும் ஒரு வீட்டுக்குள்ள. ஏன்னா ஒரு குழந்தைக்குன்னு ஒரு குழந்தை தனம் உண்டு. அந்த ஏஜில் நாம் அதை மிஸ் பண்ணிட்டோம்னா அந்த குழந்தைங்களுக்கு வாழ்நாள் முழுக்க அது கிடைக்காது.
இப்போ நீங்கள் ரொம்ப அடக்கி வளர்க்க நினைச்சீங்கன்னு வச்சுக்கோங்க, குழந்தைய அடக்கி வளர்த்தீங்கன்னு வச்சுங்க, ஒரு பெரிய ரவுடியாக தான் பின்னாடி வரும். ஏன்னா அது ரிபல், ரொம்ப எதிர்த்து அந்த வீட்டுக்குள்ளே வளர்றது. பின்னாடி போகும்போது சொசைட்டியில் வெரி டேஞ்சரஸ் பர்சனாக இருக்கும். ஒரு வீட்டில் ஒரு குழந்தை என்னமோ ரொம்ப வம்பு பண்ணிட்டு, எப்போ பார்த்தாலும் குழந்தைகள் கொஞ்சம் முரட்டுத்தனமாக சில காரியம் பண்ணிகிட்டே இருக்கும். அந்த அம்மா அந்த அப்பா ரெண்டு பேரும் சேர்ந்து இதுக்கு என்ன பனிஷ்மெண்ட் கொடுக்கலாம் அப்படின்னு யோசிச்சுட்டு, ரொம்ப நீ வம்பு பண்ணுற, முரட்டுத்தனமாக நடந்துக்கிற அப்படின்னு தூக்கி துணி பீரோக்குள்ளே உள்ளே போட்டு கதவு சாத்திட்டாங்க. இப்போல்லாம் உங்களுக்கு துணி வச்சுக்கிற பீரோவே பெரிய பீரோ இருக்குது, அந்த லாஃப்ட்டுக்கு கீழே பெருசாக ரெடி பண்ணிக்கிறோம் இல்லையா ட்ரெஸ்ஸிங்காக, அந்த கபோர்ட் அதுக்குள்ளே தூக்கி அந்த குழந்தைய போட்டு நல்லா இறுக்கி சாத்தி பூட்டிட்டாங்க. நீ நல்ல பிள்ளையா இருப்பேன், இனிமேல் முரட்டுத்தனம் பண்ண மாட்டேன், வம்பு பண்ண மாட்டேன்னு அஷூரன்ஸ் கொடுத்தாதான் உனக்கு கதவை திறந்து விடுவேன் அப்படின்னாங்க. அது அதை சட்டையே பண்ணலை, அது பாட்டுக்கு உள்ளே உட்காந்துச்சு. ஒரு 5 நிமிஷம் ஆனவுடனே அவங்க அம்மாவுக்கு ரொம்ப பயமாகி போச்சு. உடனே மெதுவா, நீ மாற்றி சொல்லு, நான் நல்ல பிள்ளையா இருப்பேன்னு சொல்லு, கதவை திறந்து விட்டுடுறேன்னா அவ. அப்படியே அந்த குழந்தை பதில் சொல்லவே இல்லை. ஒரு 10 நிமிஷம் ஆனோன்னு அப்பா பதறிட்டான். எப்பவுமே அம்மா 5 நிமிஷம் தான் கவலைப்படுவா, அப்பா 10 நிமிஷம் தான் கவலைப்படுவான். அவனுக்கு ஒரு 5 மினிட்ஸ் தள்ளி தான் அந்த வருத்தமே வரும், எல்லாமே லேட்டு. அப்பா பதறிட்டான். அவனு சொன்னா, உள்ள குழந்தை மயக்கம் போயிட்டா என்ன பண்றதுன்ட்டு, நீ என்ன பண்ணிக்கிட்டு இருக்கிற, அங்க என்ன பண்ணிக்கிட்டு இருக்கிற, உன்னை தூக்கி உள்ள வச்சிருக்கோம், நீ மன்னிப்பு கேட்டு வெளியே வர வேண்டியது தானே அப்படின்னு அது சொல்லிச்சு. உன் கோட்டில் எச்ச துப்பிட்டேன், உன் பேண்ட்டில் எச்ச துப்பிட்டேன், உன்னுடைய அம்மாவுடைய சாரியில் எச்ச துப்பிட்டேன், இப்போ எச்சல் இல்லைங்கிறதுக்காக வெயிட் பண்றேன், ஒரு 5 மினிட்ஸ் ஆகட்டும், பாக்கி எல்லாத்தையும் துப்பிட்டு வரேன். இப்போ நீங்க என்ன நினைக்கிறீங்க, ஒரு குழந்தைய வன்முறையினால் அடக்கி விடலாம், மன்னிக்கணும். பெற்றவர்கள் வன்முறையினால் ஒரு குழந்தையை அடக்கிவிட நினைத்தால் அவர்கள் மேலும் வன்முறையாளர்களாக மாறுவார்களே ஒழிய மெல்லிய நல்லிதயம் உடையவர்களாக வளர வாய்ப்பு இல்லை. பனிஷ்மெண்ட் அப்படிங்கிறது இந்த சொசைட்டில பெரிய சேஞ்சை உண்டு பண்ணுமான்னா முடியாது. கடைசி பட்சம் தான் பனிஷ்மெண்ட். சாமதான பேத தண்டம், அதாவது they are very dangerous to the society. ரொம்ப இவர்களை வெளியில அலோவ் பண்றதே இந்த சொசைட்டிக்கு பெரிய டேஞ்சருங்கிற மாதிரி லெவல் வரும்போது தான் பனிஷ்மெண்ட் அப்படிங்கிறத பத்தியே யோசிக்கணும். பட் நாம இன்னைக்கு எப்படி இருக்கணும்னு கேட்டா, டு பிகின் வித், அது ஆரம்பிக்கும் போது we want to punish. பள்ளிக்கூடங்களே பாருங்க, உடனே பனிஷ் பண்ணணும் அப்படிங்கிற எண்ணம். இது ஏன் தெரியுங்களா? 500 ஆண்டு காலமாக அடிமைகளாக இருந்த இந்தியர்கள் பிள்ளைகளை அடிமைகளாகவே வளர்க்க விரும்புகிறார்கள். 500 ஆண்டு கால அடிமைத்தனம், ஆங்கிலேயர்கள் நம்மை அடிமைகளாக நடத்தினார்கள், கொடிய தண்டனைகளை கொடுத்தார்கள். அதனுடைய இயல்பாக நாமும் பிள்ளைகளை அடிமைகளாக கொண்டு செலுத்த விரும்புகிறோம். டிசிப்ளின்ங்கிறது சரிதான், தேவைதான். ஆனால் அளவுக்கு மீறிய கண்டிப்பு குழந்தைகளை வன்முறையாளர்களாக மாற்றிவிடும் என்பதையும் பெற்றோர்கள் புரிந்து கொள்ள வேண்டும். இதுக்கு ஒரு சரியான உதாரணம் என்ன?
சார், ராமாயணம் ஒரு சிறந்த காவியம். அந்த ராமாயணத்துல தசரதன்கிற தகப்பன் ராஜ்யத்தை ராமனுக்கு தராம பரதனுக்கு கொடுத்துட்டார். ஒரு சத்தியத்துக்கு கட்டுப்பட்டு கொடுத்துட்டார். சத்தியத்துக்கு கட்டுப்பட்டு ராஜ்யத்தை கொடுத்த அடுத்த வினாடி லக்ஷ்மணன்ற பையன் அப்பாவை திட்டுறான். இவெல்லாம் ஒரு அப்பாவா? அம்மாவை திட்டுறான். என்ன சொல்றான்னா, ஒரு நல்ல சிங்கத்துக்காக வைத்திருந்த ஊன் உணவை கொண்டு போய் ஒரு சொறி நாய்க்கு யாராவது இடுவார்களா? இப்படிலாம் பாட்டு இருக்கு, கம்பனுடைய பாட்டு இருக்கு. அதாவது ராமனுக்குரிய ராஜ்யத்தை பரதனுக்கு கொடுத்ததுக்கு ஒரு ஊமை சொல்றான். நல்ல சிங்கத்துக்கு என்று வைத்திருந்த ஊன் உணவை கொண்டு போய் யாராவது ஒரு சொறி நாய்க்கு இடுவார்களா? அப்பேற்பட்ட காரியத்தை செய்து விட்டானே. சரி, சுமந்திரன் கேட்கிறான், காட்டில் கொண்டு வந்து விட்டுவிட்டு நான் திரும்பி போறேன், உங்க அப்பாவுக்கு என்ன சொல்லணும் அப்படின்னு. லக்ஷ்மணன் முந்திக்கிட்டு ஒரு வார்த்தை சொன்னான். என்ன சொன்ன தெரியுமா? எங்க அப்பனுக்கு இன்னும் சோறு எப்படி இறங்குதுன்னு கேளு. அந்த மனுஷனுக்கு இன்னும் எப்படி சோறு இறங்குது அப்படின்னு கேளு. அடுத்த கேள்வி கேட்டான், இன்னும் அவன் எப்படி மேலே போகாம உயிரோடு இருக்கிறான்னு கேளு. இதெல்லாம் லக்ஷ்மணன் பேசுற பேச்சு. அப்ப திரும்பி ஒரு பார்வை பார்த்துட்டு ஒரு வார்த்தை சொல்லுகிறான் ராமன், இளையவா சீரியா அல்லன செப்பேல், தப்பான வார்த்தையெல்லாம் சொல்லாதடா, ஏன்டா இப்படி தவறான வார்த்தையெல்லாம் பேசுற? சீரியா அல்லன செப்பேல், பிழையான வார்த்தைகளை பேசாது அப்படின்ட்டு. நம்ம அப்பா எப்படிப்பட்டவர் தெரியுமா? தசரத மகா சக்கரவர்த்தியை பத்தி ஒரு வார்த்தை சொல்றான். நம்ம அப்பா எப்படிப்பட்டவர் தெரியுமா? என்ன, இது வரைக்கும் ஒரு வார்த்தை என்னை வந்து கெட்ட வார்த்தையோ மோசமான வார்த்தையோ கடுஞ்சொல்லோ சொல்லி வளர்த்தது இல்லடா. பாருங்க, லக்ஷ்மணன் கேட்கிறான், நீ அப்பா வார்த்தையை மீறிட்டு இந்த ராஜ்யத்தை எடுத்துக்கொண்டால் என்னன்னு கேட்டான். தகப்பன் இந்த உத்தரவு போட்டாலும் தகப்பன் உத்தரவை மீறிட்டு பிரகலைம் பண்ணு, நீ ராஜா. தசரதர் இப்போ ஓல்டு ஏஜ் ஆயிட்டார், வயசாகி போச்சு, அதனால அவர் ஏதோ பெனாத்துறார். பையனை சொல்றான், அப்பா வயசா வயசா பெனாத்திக்கிட்டு இருக்கிறார் அப்படிங்கிறான் பாருங்க. அது மாதிரி வயசாகி போச்சு, அதனால அவர் அப்பா உளர்றார் அப்படின்னு ஆட்சியை டேக் ஓவர் பண்ணு, நீ அப்படியே எடுத்துரு. நீங்க மொகல் ஹிஸ்டரி படிச்சு பார்க்கணும் சார். ஷாஜகான் வந்து அந்த கோட்டையை கட்டினா பார்த்தீங்களா, தாஜ்மஹால் கட்டினா பார்த்தீங்களா, அந்த எரிச்சல்ல ஆக்ரா கோட்டையில அவனை ஜெயிலில் வச்சுட்டான். அவன் புள்ள அவுரங்கசீப் உள்ள இருக்கிறான். ஒரு கண்ணாடி குமிழ் வழியா தான் அவன் தாஜ்மஹாலையே பார்க்க முடியும். இப்படி ஒரு கண்ணாடி குமிழ், அது வழியா தாஜ்மஹால் தெரியும், அதுல தான் பார்க்க முடியும். முதல்ல அந்த ஆக்ரா கோட்டையில அவங்க அப்பா இருக்கிற போது ஆக்ரா கோட்டையில இருக்கிற அப்பா சரண்டர் ஆகணுங்கிறதுக்காக அவன் என்ன பண்ணா, உள்ள போற யமுனா வாட்டரை நிறுத்திட்டான். கோட்டைக்குள்ள தண்ணி போகாதபடி கட் பண்ணிட்டான். கோட்டைக்குள்ள தண்ணி போகாதபடி கட் பண்ண உடனே வருத்தப்பட்டு மகனுக்கு சமரச கடிதம் எழுதுறான் அப்பா. என்ன சொன்னான் தெரியுமா? இறைவனுடைய சித்தம் இல்லாமல் ஒரு இலை கூட உதிர்வதில்லை, யாருக்கு ஆட்சி என்பதை இறைவன் தான் தீர்மானிக்கிறார். மகனே, நீ சொந்த தகப்பனுக்கு குடிக்கிற தண்ணீரை நிறுத்தி விட்டாய். இது வந்து ஹிஸ்டரியில் இருக்க லெட்டர். வே சாமிநாத சர்மா வரலாற்று சிறப்புடைய கடிதங்கள்னு ஒரு கடித புத்தகம் போட்டிருக்கிறார். இதுல வந்து அப்பா பிள்ளைக்கு எழுதின கடிதம் எவ்வளவு அழகான ஒரு வார்த்தை பாருங்க. உன்னை விட இந்துக்கள் எவ்வளவோ மேலானவர்கள்.
உன்னை விட இந்துக்கள் எவ்வளவோ மேலானவர்கள். செத்து போன தகப்பனுக்கு கூட எள்ளும் தண்ணீரும் கொடுக்கிறார்கள். நீ எனக்கு உயிரோடு இருக்கும் போதே தண்ணீரை நிறுத்தி விட்டாயே, மகன் செய்கிற காரியமா இது? மகன் செய்கிற காரியமா அப்படின்னு கேட்கிறான். அதுக்கு பதில் மகன் கடிதம் அனுப்பிச்சா என்ன, வாளை கீழே போட்டு விட்டு சமாதானம் அடைந்தால் உனக்கு தண்ணீர் தரப்படும். சண்டை போடுற ஐடியாவை டிராப் பண்ணிட்டு நீ என்கிட்ட சரண்டர் ஆனா நான் வேணா உனக்கு ராஜ்யத்தை கொடுக்குறேன் அப்படின்னு, நான் வேணா தண்ணி கொடுக்குறேன் அப்படின்னா. பாருங்க, ஒரு தகப்பனும் மகனும் கடுமையான ஒரு யுத்தம் பண்ணி கொடுக்கிறார்கள் ஆட்சிக்காக கூட. எவ்வளவோ கடுஞ்சொற்களை தகப்பனும் பிள்ளையும் பரிமாறிக்கொண்டிருக்கிறார்கள். உலக வரலாற்றுல எத்தனையோ ராஜ குடும்பங்கள்ல நடந்திருக்கு. இப்ப ராமன் சொல்றார், டேய் நம்ம அப்பா தசரதர் என்னை பார்த்து கடுமையா ஒரு வார்த்தை இன்னைய தேதி வரைக்கும் சொன்னதா வரலாறு இல்லடா. அப்ப பாட்டு சொல்றான் பாருங்க, கம்பன் எழுதுறார், லக்ஷ்மணனை பார்த்து ராமன் சொல்றான், நன் சொற்கள் தந்து என்னை நாளும் வளர்த்த தாதை. டேய் நல்ல வார்த்தை சொல்லியே என்னை வளர்த்தாடுறா அப்பா. ஒரு வார்த்தை கடும் சொல், ஒரு கொடும் சொல், ஒரு திட்டு, ஒரு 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 ஆத்திரம், ஒரு சாபம், ஒரு கோபம் எதுவுமே நம்ம அப்பா என்கிட்ட சொன்னது இல்லடா. ஒரு வார்த்தை தப்பா சொன்னது இல்லடா. நன் சொற்கள் தந்து என்னை நாளும் வளர்த்த தாதை தன் சொல் கடந்தால் எனக்கு யாது உளது ஈனம். ஏண்டா நல்ல வார்த்தை சொல்லியே என்னை வளர்த்த அப்பா இப்ப ராஜ்யம் உனக்கு இல்லை பரதனுக்குன்னு சொன்னா நான் கேட்டுட்டு தானடா போகணும். அதை மீறிட்டு ராஜ்யத்தை நானா எடுத்துக்கிட்டா எனக்கு மானம் இருக்குமா? ஒரு ஈனம் இருக்குமா? அந்த காரியத்தை நான் செய்யலாமா? அந்த என்ன முக்கியம்னா நன் சொற்கள் தந்து என்னை நாளும் வளர்த்த தாதை. கடுஞ்சொல் கூட தகப்பன் சொல்லக்கூடாது அப்படிங்கிறா. எந்த கோபத்தில் தன்னுடைய பிள்ளைகளை பார்த்து கடுஞ்சொல் ஒரு தகப்பன் சொல்லக்கூடாது. இது ராமாயணம் கற்றுக் கொடுக்கிற நெறி. நன் சொற்கள், நல்ல வார்த்தையாவே பேசும். எவ்வளவு நல்ல வார்த்தைகளை கொடுக்க முடியுமோ அவ்வளவு நல்ல வார்த்தை கொடுக்கணும் அப்படின்னு. இந்த ராமாயணத்திலேயாவது அப்பா நல்ல வார்த்தை சொல்லணுங்கிறதோட ஒரு கருத்து நிக்குது. கந்த புராணத்தை எடுத்து படிச்சு பார்த்தா பிரமிப்பா இருக்கு. என்ன பிரமிப்புன்னா, மகனை மரியாதையா நடத்துங்கிறார். எப்படி மரியாதையா? சார் போட்டு பேசுங்கிறார். நம்ம வாடா அது போய் எடுத்துட்டு வாடா. பட் இப்போ சைல்டு சைக்காலஜியில் நீங்க சைக்காட்ரிஸ்டோட பேசி பாருங்க, உங்கள் குழந்தைகளை பெரியவர்கள் போல் நடத்துங்கள். இதான் முதல் பாடம். பள்ளிக்குள்ளே வந்துச்சுன்னா வந்துட்டீங்களா, சாப்பிட்டீங்களா, ஹோம்ஒர்க் கொடுத்துருக்காங்களா, செய்ய போறீங்களா, விளையாட போறீங்களா, சரி விளையாட்டு வந்து செய்கிறீங்களா, சரி கொஞ்சம் ரெஸ்ட் எடுத்துக்கோங்க, போய் காஃபி சாப்பிடுங்க, இல்லை பால் சாப்பிடுங்க, உங்களுக்கு என்ன தோணுதோ சாப்பிடுங்க, புரியுதா, விளையாட்டு வரீங்களா, அப்படி குழந்தைய பெரிய மனுஷனாக நடத்தணும் அப்படிங்கிறாங்க. நமக்கு இது கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். ஏன் அது என்ன ரொம்ப பெரிய மனுஷனா நடத்திக்கிட்டு? அதுக்கு எதுக்கு தெரியுமா காரணம் சொல்றாங்க? நீங்க பெரிய மனுஷனா நடத்த நடத்த அது உங்களை ரொம்ப பெரிய மனுஷனா நடத்துமா.
ஏன்னா அது கத்துக்குது. ஓ, நம்ம அப்பா நம்மள மதிச்சு இப்படி பேசுறாருன்னா அப்பாட்ட, அப்பா நீங்க சாப்பிட்டீங்களாப்பா, அப்பா நீங்க தூங்கலையாப்பா, அப்பா உங்களுக்கு மருந்து வேணுமாப்பா. ஏன் நீங்க எதை கொடுக்குறீங்களோ அதான் அங்கேருந்து ரிஃப்ளெக்ட் ஆகும். நீங்க அவனுக்கு மரியாதை கொடுக்க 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 அவன் அதை விட பல மடங்கான மரியாதையை திருப்பி கொடுக்க ஆரம்பிப்பான் அப்படின்னு. மகனை வந்து நீங்க நாங்கன்னு பேசுற வழக்கம் உண்டான்னா இல்லதான். எங்க உண்டு தெரியுங்களா? நாட்டுக்கோட்டை செட்டியார்கள் நீங்க போய் பாருங்க, தாயார் மகனை வந்து அவுகன்னு தான் பேசுவாங்க. அவங்களுடைய கல்ச்சர்ல பழக்கம் உண்டு. ஈழத் தமிழர்கள், யாழ்ப்பாண தமிழர்கள் இருக்காங்க பாருங்க, மகனை அவர்னு தான் பேசுவாங்க. அவர் பள்ளிக்கூடம் போய் இருக்கிறார், மாலை வருவார். என்ன பள்ளிக்கூடம் போய் வந்தீர்களா, போய் வந்தீர்களான்னு கேட்பாங்க. சாப்பிட்டீர்களா, ஓய்வெடுக்கிறீர்களா, என்ன செய்கிறீர்கள், மகனை என்ன செய்கிறீர்கள்னு கேட்பாங்க. நீ என்ன செய்யறேன்னு கேட்க மாட்டாங்க. பாருங்க, இது கொஞ்சம் ஆச்சரியமா இருக்கும். பட் இன்னைக்கு லேட்டஸ்ட் சைக்காலஜி, எவ்வளவு மரியாதையா பிள்ளைய நடத்த முடியுமோ அவ்வளவு மரியாதையா நடத்துங்க, ஈக்குவலாவே நடத்துங்க. முடிஞ்சா இன்னும் கொஞ்சம் கூடுதல் மரியாதையை கொடுங்க. ஏன்? அப்பதான் அந்த ரெஸ்பான்சிபிலிட்டியை எடுத்துக்கிற பண்பு வரும்னு சொல்றாங்க.